சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Tittakudi அருகே தொழார் கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மழைநீர் புகுந்து 5000 நெல் மூட்டைகள் நனைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தொழார் அருகே மருதத்தூர், மேலநெமிலி, இறையூர், ஆதமங்கலம், கொத்தேரி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகள் வேலிங்டன் ஏரி பாசனம் மூலம் விவசாயம் செய்து வரும் நிலையில் அவர்கள் சம்பா நெல் அறுவடை செய்து இங்குள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனைக்காக கொண்டு வந்தனர். 2 நாட்களாக மழை மாலையிலிருந்து இரவு வரை பெய்த மழையால் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் வைத்திருந்த 5000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்தன. அது மட்டுமல்லாமல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை கொடோனுக்கு ஏற்றிச் செல்ல இயலாததால் 3000க்கும் மேற்பட்ட கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளையும் மழையில் நனைந்து முளைத்துள்ளன. நெல் மணிகள் முளைத்ததாலும் அதனை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் நெல் கொள்முதல் நிலையம் தாழ்வான பகுதியில் அமைந்துள்ளதால் இதை சரி செய்து தர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.